நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வர்க்கலா போறோம்.
பிளாக் விடோ செம ஃபிகரா இருக்கால.
ப்ரோ, லைவ்ல போயிட்டா வர்க்கலா.
டேய் மச்சான், இந்த வார்க்கலா கிளிஃப் ஸ்ட்ரீட் சூப்பர் இருக்குல்ல? சூப்பர் இருக்குல்ல? அண்ணா, எனக்கு ஒரு ஸ்விம்மிங் ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, நான் நீச்சல் அடிக்க போறேன்.
டேய் லூஸ் புண்ட், இது ஃபுட் ஸ்டால்டா.
நண்பர்களே, நான் தான் உங்கள் டெட்பூல் டம். நான் இப்ப ஸ்பைடர்மேன் பார்க்க வந்திருக்கேன். தாயோலி என்ன மட்டும் விட்டுட்டு டூர் வந்துறானுங்க, கிறுக்கு புண்டை.
டேய் பேட்மேன், டெட்பூலுக்கு நம்ம விட்டுட்டு வந்து தெரிஞ்சிருச்சுடா. அவன் என்ன பீப்லயே திட்டி வீடியோ போடுறான்டா. வந்தா கோத்தா கோமான்னு கேப்பான்டா. அஹ், அவனை நீ தான் சமாளிக்கணும்.
டேய் லூஸ் புண்டு, என்ன எண்டா விட்டுட்டு வந்தீங்க?
நீ
நீ வந்தா ஊரை சுத்தி பார்த்தா பரவாயில்ல, அதை விட்டுட்டு ஏதாச்சும் ஹோல் தேடி சுத்திட்டு இருப்ப.
அதான் அதான் கூப்பிடல பாரு.
இவன் என்ன சொல்றான்?
யாருக்கு தெரியும் மச்சான், சும்மா மஜா பண்றான். டேய் பேட்மேன், நீ என்னடா இப்படி அரையும் குறையுமா வந்து நிக்கிறேன்னு? அது கேர்ள்ஸ் பார்க்கணும், நான் இப்படி வந்தா கேர்ள்ஸ் பாப்பாங்கன்னு பார்த்தா காஜு தாயோலி நீ பாக்குற. டேய் மச்சான், பாத்து போடா, கொட்டை இப்பவே லைட்டா நடுங்குதே. அதெல்லாம் முடியாது, இப்ப போட்டு பறக்கும், கொட்டை தெரிக்கும் பாரு.
டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச், உன்னை நம்புனது என் தப்பு தான். நீ ஊம்ப கூட லைக் இல்ல.
பிளாக் விடோ, நீ செமையா இருக்க. ஒரு ரவுண்ட் வேணா போலாமா சார்?
தெரியும்டா புண்ட, நீ இதுக்கு தான் என்ன இங்க கூட்டு வந்தனு.
டேய், வர்க்கலா நல்லா சுத்தி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் எங்கடா போலாம்? பே பிளான் ஏதாச்சும் இருக்காடா போட?
டேய், நெக்ஸ்ட் ஆலப்புழா போலாம்டா.
நன்றி மக்களே, உங்கள் சப்போர்ட்டுக்கு. அடுத்து எங்க சுத்தி பார்க்க போலாம் நீங்க முடிவு பண்ணுங்க மக்களே. கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.